அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்க கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வெறுங்காடு விலைக்கு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு எட்டரை ஏக்கரா தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த தோப்பு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பக்கம் தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த தோப்பு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் பெதப்பம்பட்டி இருக்குதுங்க. அந்த பெதப்பம்பட்டியிலிருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் உள்ள தள்ளி வருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ள தள்ளி வருங்க. தார் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டருக்கு முப்பது அடி அகலம் பஞ்சாயத்து தடை பேஸ்லேயே இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண்ணு தடை பேஸில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. இள வயசு மரந்தானுங்க, மீடியமான ஏஜ் மரம். இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. ஏழரை ஹெச்பி சர்வீஸ் ஒன்று, அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் ஒன்றுங்க, ரெண்டு சர்வீஸுங்க. அது போக இன்னொரு சர்வீஸ் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குதுங்க. ஒரு கிணறு, ரெண்டு போர்வெல்லுங்க. அதில் ஒரு போர்வெல் வந்து சப் மோட்டருங்க, இதை உளுந்துட்டுருக்கிற சப் மோட்டர் போர்வெல் ஒன்றுங்க. அது போக இன்னொரு போர்வெல் கம்ப்ரஸர் செட் இருக்குங்க. அருமையான தோப்புங்க. ஆத்தொட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பெரிய ஆத்தொட்டியே அந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அந்த ஆற்றுல பார்த்தீங்கன்னா இந்த தோ இந்த தோப்புக்கு பக்கத்துலேயே ரெண்டு மூணு செக் டேம் தொடர்ந்து இருக்குதுங்க. அதனால பார்த்தோம்னா மழை காலத்துல எல்லாமே தண்ணி ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் ஆகி நின்றுக்குங்க. உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலேயே மழை இல்லை அப்படின்னாலுமே உங்களுக்கு தண்ணிக்கு வந்து நல்லா தாங்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. நல்லா காய்ப்பு மரம்ங்க. நல்லா சுத்தமாக தெளிவாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வாஸ்து பிரகாரமே அமைஞ்சிருக்குதுங்க தோப்பு. ஜலமூலை அதிகமாக ஏறின மாதிரியுமே ஜ ஜலமூலை இறங்குன மாதிரியுமே குபேர மூலை ஏறுற மாதிரி வாஸ்து பிரகாரமும் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷன்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி மலை ஆழியாருங்க, அதாவது பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த தோப்புக்கு வந்து இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பாயுங்க, தண்ணி பாயும். ஆத்தோட்டியும் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. டோட்டல் வந்து எட்டு ஏக்கரா ஐம்பது சென்ட்டுங்க. அனைத்து விதமான வசதிகளுமே இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் ஒரு ஷெட் ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு டூல்ஸ் ஆக்சசரிஸ் எல்லாம் போட்டுக்கிற மாதிரியுமே ஒரு லேபர்ஸ்க்கு தங்குற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரவரியான ஷெட் ஒன்று இருக்குதுங்க. அது போக மாட்டு மாடு கட்டுற மாதிரி ஷெட் ஒன்று இருக்குதுங்க. உள்ள ஆடு மாடு கட்டிக்கலாங்க, அந்த மாதிரி ஷெட் ஒன்று இருக்குது.
நல்ல காய்ப்பு மரம்ங்க, அளவு வயசு மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாகவே வண்டி வாகனம் போகிற மாதிரி மண் த மண்ணெல்லாம் போட்டு தடமெல்லாம் தெளிவாக போட்டு வச்சுருக்காங்க. தேங்காய் எடுக்கிறதுக்கு மட்டை எடுக்கிறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வண்டி போகிற மாதிரி மண்ணெல்லாம் போட்டு தெளிவாக பண்ணி வச்சுருக்குறாங்க. நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அருமையான தோப்புங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க, அது கேரண்டி கொடுக்கலாங்க. ஏன்னா ஆத்தோரத்தில் இருக்கிறதுனால மழை பெஞ்சிடுச்சுன்னா ஒரு வருஷத்துக்கு எல்லாமே அந்த பதமே நம்மளுக்கு தாங்குங்க. அது போக பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே தோப்பு ஏரியா தானுங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே வாய்க்கால் தண்ணி பாயிற ஏரியா தான், ஃபுல்லாகவே தோப்பு ஏரியாங்க. தண்ணிக்கு வந்து பிரச்சனையே இருக்காதுங்க. அது போக சப்புல வந்து தண்ணி இருபத்தி நாலு மணி நேரமே நிற்காமையே விழுகுங்க. கண்டினியூஸாக வந்து சப்புல ஓடிட்டே இருக்குங்க. அது போக கம்ப்ரஸர் வந்து ஸ்பேராக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து எம்டி இவங்க சொல்கிற விலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெறுங்காடே இந்த விலைக்கு மேலே போயிட்டுருக்குங்க. வெறுங்காடே பார்த்தீங்கன்னா இங்கே ஐம்பது லட்ச ரூபா அந்த ரேஞ்ச் இருக்குதுங்க ஒரு ஏக்கரா. பட் இது வந்து தோப்பு எல்லாமே கம்மியாக தான் விலை சொல்லிகிட்டு இருக்காங்க. அர்ஜென்ட் சேல் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆடு மாடெல்லாம் கட்டிக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய டெம்பரவரியான ஷெட்டுங்க. ஒரு நல்ல தோப்பு வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய இடம்ங்க. கேரண்டியாக வாங்கலாங்க. மெயின் ரோடு ஆக்சஸிங் பக்கமாகவே வந்துடுதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு நாலு கிலோமீட்டர் வருங்க. அதே நேரத்தில் உடுமலைப்பேட்டை டு பல்லடம் ரோடுமே பக்கமாக தான் வருங்க. ரெண்டு மெயின் ரோடு ஆக்சஸிங் வந்துடுதுங்க. உடுமலை பல்லடம் ரோடு பார்த்தீங்கன்னா நாலு வழிச்சாலை ஆக போகுதுங்க. ஃபோர் வே ரோடு ஆக போகுதுங்க. தடவழிக்கு வந்து தெளிவாக இருக்குங்க. ரோடு ஆக்சஸிங் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஒரு அருமையான ஏரியாவில் இந்த தோப்பு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. டோட்டல் வந்து எட்டரை ஏக்கராங்க. இந்த தோப்போட விலை அப்படிங்கிறத மெயின் ஹைலைட்டுங்க. வெறுங்காடை இங்கே ஐம்பது லட்ச ரூபா போயிட்டுருக்குங்க. ஆனால் இவங்க தோப்பே பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. விலை வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா இறுதி விலையாக கேட்குறாங்க. இங்கே வந்து தோப்பு இங்கே வெறுங்காடே இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. ஐம்பது லட்ச ரூபா அந்த ரேஞ்சு போயிட்டுருக்குங்க வெறுங்காடு. அர்ஜென்ட் சேல் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா இறுதி விலையாக கேட்குறாங்க. இது வந்து அருமையான ப்ரைஸுங்க. கேரண்டியாக இது வந்து தாராளமாக நம்ம வாங்கலாங்க, தப்பே வராது. ஏன்னா அனைத்து விதமான வசதிகளுமே இதில் இருக்குதுங்க. நம்ம எந்த ஒரு வேலையுமே செய்யணுங்கிறது இல்லைங்க.
அது போக பார்த்தீங்கன்னா தோப்பை சுற்றியுமே உங்களுக்கு கம்பி வேலி அமைப்புமே இருக்குதுங்க. கேட்டிலிருந்து கம்பி வேலி அமைப்பும் தெளிவாக இருக்குதுங்க. அந்த வேலை கூட நம்மளுக்கு கிடையாதுங்க. எந்த ஒரு வேலையுமே இல்லைங்க. வந்தோம்னா மோட்டர் போடுறோம், தண்ணி பாய்க்கிறோம், அதை மட்டுமே வேலைங்க. அதுவும் கூட நம்ம ஆட்டோமேட்டிக் கேட் வால் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே தோப்புக்கு வரணுங்கிறதே இல்லைங்க. நம்ம உலகத்தில் எங்கே இருந்தாலுமே அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க. ஆட்டோமேட்டிக் கேட் வால் செட் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஃபியூச்சர் இருக்குது. அனைத்து விதமான வசதிகளும் இருக்குதுங்க. இந்த தோப்பு பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி நண்பர்களே, மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதுங்க. வெறுங்காட்டு விலைக்கு தோப்புங்கிறது கிடைக்கவே கிடைக்காதுங்க. வெறுங்காட்டு விலையை விட கம்மியான விலைங்க. இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.